Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural நான்காம் பாகம் ஏழாம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்ரம். அதில் மனம் சரியாக, மனசை சரியாக ஆக்கி கொண்டாலொழிய எவனும் சௌக்கியமாயிருக்க முடியாது என்பதால் அப்படி பண்ணி கொள்வதற்கான பிரார்த்தனையோடு ஆச்சாரியால் சட்பதி ஸ்தோத்திரத்தை ஆரம்பிக்கிறார். வெளி சௌகரியங்கள் எத்தனை இருந்தாலும் மனஸ் நல்லபடியாக இருந்தால்தான் பிரயோஜனம் உண்டு. இல்லாவிட்டால் துக்கம்தான், அழுகைதான், பயமும் சஞ்சலமும் தான். வெளி சௌகரியங்கள் எதுவுமே இல்லாவிட்டாலும் கூட மனஸ் மட்டும் இருக்க வேண்டிய மாதிரி இருந்துவிட்டதோ அப்போது ஒரு கஷ்டமும் தெரியாது. இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை என்று அப்பர் சுவாமிகள் சொன்ன மாதிரி சதானந்தமாக இருந்து கொண்டிருக்க முடியும். மனஸ் நல்லபடியாக இருப்பது என்றால் என்ன? எப்போது பார்த்தாலும் அது வேண்டும் இது வேண்டும், இப்போது இருக்கிற சௌகரியங்கள் போதாது, பொருள் பதவி பேர் வேண்டும் என்று ஓயாமல் எதற்காவது மனஸ் ஆசைப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதாவது எப்போதும் அதிருப்தியிலேயே இருந்து கொண்டிருக்கிறது. வேண்டியது கிடைத்துவிட்டது என்றாலும் திருப்தியாக நிறைந்திருக்க அதற்கு தெரிகிறதோ? இல்லை, இன்னும் ஏதாவது தேவையை சிருஷ்டி பண்ணிக்கொண்டு அதற்காக அலையத்தான் செய்கிறது. இப்படி இல்லாமல் மனஸ் திருப்தியாக நிறைந்து இருந்துவிட்டால் அப்போதுதான் சரியாக இருக்கிறது என்று அர்த்தம். ஆசை, அதனால் வருகிற அதிருப்தி, துவேஷம், போட்டி, பொறாமை, துக்கம் இவை உள்ளவரை எத்தனை கோடீஸ்வரனானாலும் மகா பண்டிதனானாலும் ஒருத்தனுக்கு சாந்தியும் இல்லை, சௌக்கியமும் இல்லை. சாந்தமும் லேது சௌக்கியமும் லேது என்று தியாகையர் வாழும் அசாந்தஷ்ய குத சுகம் என்று கிருஷ்ண பரமாத்மாவும் சொன்ன மாதிரிதான். கிருஷ்ணர் சொன்னதை நினைத்து கொண்டேதான் தியாகையர்வாள் இப்படி பாடியிருக்கிறார் என்று தோன்றுகிறது. மன நிறைவினால் ஏற்படும் நிம்மதி இல்லாமல் நிஜமான சௌக்கியம் என்பது இல்லவே இல்லை என்று அந்த இரண்டு பேரும் சொல்கிறார்கள். வெளியிலே பார்ப்பதற்கு ஒரு குடம் அழகாக இருக்கிறது, ஆனாலும் அதற்கு அடியிலே நாலு சின்ன ஓட்டை இருந்துவிட்டால் உள்ளே அமிர்தத்தை பிடித்து வைத்திருந்தால் கூட எல்லாம் ஒழுகித்தானே போகும். அந்த மாதிரிதான் வெளிப்பார்வைக்கு நாம் ரொம்ப சரியாக இருக்கிற மாதிரி தோன்றலாம். பணம், படிப்பு, மற்ற லௌகிகமான சந்தோஷங்கள் நமக்கு யதேஷ்டமாக இருக்கலாம். ஆனாலும் அதிருப்தி, கோபம், பொறாமை, அழுகை மாதிரியான நாலு பொத்தல் நமக்குள் கண்ணுக்கு தெரியாமல் இருந்துவிட்டால் ஆனந்தம் என்கிற அமிர்தத்தை நமக்குள் பிடித்து வைத்து காப்பாற்றிக் கொள்ள முடியாது. ஆகையினால்தான் ஆச்சாரியார் சட்பதி ஸ்தோத்திரம் ஆரம்பிக்கும் போதே நம் மனசிலிருந்து கெட்ட உணர்ச்சி வேகங்கள், அசுத்தங்கள் எல்லாம் போய் அது சுத்தமாக வேண்டுமென்று எடுத்து காட்டியிருக்கிறார். அப்படி ஆவதற்கு பகவானிடம் பிரார்த்தித்து விட்டால் போதும், அவன் கிருபையாலே இதை சாதித்து கொள்ளலாம் என்று வழிகாட்டி இருக்கிறார். அவிநயம் அபநய விஷ்ணோ தமய மன சமய விஷய மிருக திருஷ்ணாம் பூத தயாம் விஸ்தாரய தாயாய சம்சார சாகரதக. இது சட்பதி முதல் ஸ்லோகம். முதலில் அவிநயம் அபநய என்று ஆரம்பிக்கிறது. வினயம் என்ற வார்த்தை எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அதற்கு முன்னாடி ஆ என்று சேர்த்தால் வினயத்துக்கு ஆப்போசிட், எதிர்மறை என்று அர்த்தம். வினயம் என்றால் பணிவாக அடக்கமாக இருப்பது. அவிநயம் என்பது திமிராக மரியாதை இல்லாமல் இருப்பது. அபநய என்றால் போக்குவாயாக என்று அர்த்தம். உபநயனம் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். உப அருகில், நயனம் கொண்டு விடுவது. ஒரு பையனுக்கு பூணூல் போட்டு குருகுலவாசம் பண்ணுவதற்காக ஆச்சாரியாரின் பக்கத்தில் கொண்டு விடுவது என்று அர்த்தம். ஒன்றிடம் இன்னொன்றை கொண்டு சேர்ப்பது உபநயனம். அதற்கு ஆப்போசிட், எதிர்மறைதான் அபநயனம். அதாவது ஒன்றிடம் இருப்பதை அதிலிருந்து பிரித்து தள்ளிவிடுவது அபநயம். நம்மிடம் இப்போது திமிர்த்தனம், கொழுப்பு, அடங்காமை, அவிநயம் இருக்கிறது. இதை நம்மிடமிருந்து பிரித்து தள்ளுமாறு, அபநயனம் செய்யுமாறு சாக்ஷாத் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் ஆச்சாரியால் பிரார்த்திக்கிறார். இதுதான் சட்பதி ஸ்தோத்திரத்தின் ஆரம்பம்.
அவிநயம் அபநய விஷ்ணோ விஷ்ணோ ஹே விஷ்ணுவே என்று நேரே பகவானை நிறுத்தி வைத்து கூப்பிடுகிற மாதிரி கூப்பிட்டு பிரார்த்திக்கிறார். ஜனங்களுக்கு இருக்கிற தோஷங்களை போக்கடி என்று அவர் ஜனங்களை தம்மிடமிருந்து வேறேயாக பிரித்து வைத்து அவர்களுக்காக அவர்களுடைய பிஹாஃபில் வேண்டிக் கொள்ளவில்லை. நம்முடைய தோஷங்கள் எல்லாம் தம்மிடமே இருக்கிற மாதிரி பாவித்து தம் ஈஸ்வரத்தை குறைத்து கொண்டு தமக்காகவே வேண்டிக் கொள்கிற மாதிரி பிரார்த்திக்கிறார். தமக்காக உலக ஜனங்களுக்காக என்று பிரித்து கூட காட்டாமல் எல்லோருக்கும் பொதுவாக வினயமில்லாமையை போக்குவாயாக என்று ஆரம்பிக்கிறார். அவிநயத்தை போக்கு என்று ஆச்சாரியால் பிரார்த்திக்கிறார் என்றால் வினயத்தை உண்டாக்கு என்றே அதற்கு அர்த்தம். இப்போது நம்மிடம் இருப்பது அவிநயம்தானே, இல்லாதது வினயம். அதனால்தான் வினயத்தை உண்டாக்கு என்பதாக இல்லாததை கொண்டு வரச் சொல்லாமல் நம்மிடம் இருந்து கொண்டு கெடுதல் பண்ணும் அவிநயத்தை போக்கு என்றார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். அடுத்து முக்கிய பண்பு விநயமே. இப்போதெல்லாம் பண்பு, நாகரிகம், கலாச்சாரம், கல்ச்சர் என்கிற வார்த்தைகள் நிறைய அடிபடுகின்றன. ஆனால் இதுகளை சொல்லும்போது வினயத்தை முக்கியமான அம்சமாக நினைத்து நாம் பேசவில்லை. முன்காலத்தில் இப்படி இல்லை. அப்போது கல்ச்சர், கலாச்சாரம் என்றாலே அதற்கு முதல் லட்சணமாக வினயத்தை தான் நினைத்தார்கள். கல்ச்சர், கலாச்சாரம் என்ற வார்த்தைகளுக்கும் கல்வி என்ற வார்த்தைக்கும் ரொம்பவும் சம்பந்தம் இருப்பதை கல் என்பது இவை எல்லாவற்றுக்கும் பொதுவாக இருப்பதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். கல்வி பெற்றவர்கள்தான் கல்ச்சர்டாக நாகரிகமுள்ளவர்களாக இருப்பார்கள். இங்கே கல்வி என்கிற போது எழுத படிக்க தெரிவதை சொன்னதாக அர்த்தமில்லை. நல்ல விஷய ஞானம்தான் கல்வி. அதை வித்யா என்று சொல்வார்கள். அந்த வித்யையின் வாஸ்தவமான பிரயோஜனம் நமக்கு விஷய ஞானம் வந்துவிட்டது என்று திமிர்பிடித்து அலையாமல் இன்னமும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது என்று அடங்கி வினயமாக இருப்பதுதான்.
ஆதி காலத்தில் சிஷ்யனானவன் குருவிடமும் தான் கற்கிற கல்வியிடமும் பகவானிடமும் சகல லோகத்திடமே அடங்கி வினயமாக இருந்ததால்தான் ஆத்ம வித்யையை யதேஷ்டமாக சம்பாதித்து வந்தான். பிரம்மச்சாரியானவன் குருகுல வாசம் செய்கிற காலத்தில் அவன் எத்தனை பெரிய மிராசுதார் வீட்டு பிள்ளையானாலும் வீடு வீடாக போய் பவதி பிக்ஷாம் தேகி என்று பிச்சை எடுத்து வர வேண்டும் என்று வைத்தார்களே, அது முக்கியமாக இந்த அடக்க குணத்தை உண்டாக்கத்தான். அந்த காலத்தில் குரு முதல் பாடமாக வினயத்தை தான் சொல்லிக் கொடுத்தார். வெறுமே சொல்லிக் கொடுத்தால் வருகிற பாடமா அது? வாஸ்தவமாக அவரே மாணவர்கள் தாமாக அவருக்கு அடங்கி மரியாதை செலுத்தும்படியான ஆத்ம குணங்களோடு இருந்து வந்தார், வாழ்ந்து காட்டினார். இப்போது தாம்பும் அறுதல் தோண்டியும் பொத்தல் என்கிற ஸ்திதியாக இருக்கிறது. இப்படியே ஒரு தேசத்து ராஜாவும் பிரஜைகளின் மற்ற அபிவிருத்தியைகளைப் போலவே அவர்களை வினயமுள்ளவர்களாக இருக்கச் செய்வதில் விசேஷ கவனம் செலுத்தி வந்தான். சாஸ்திரத்தில் ராஜாவின் கடமைகளை சொல்கிற போது முதலில் வினயதானத்தை சொல்லிவிட்டு அப்புறம்தான் ரக்ஷணம் பரணம் என்பதை சொல்லியிருக்கிறது. ஜனங்கள் எல்லோரும் அவரவருக்கான தொழிலில் ஈடுபட்டு சம்பாதித்து வாழ்க்கை வசதிகளோடு இருக்குமாறு சகாயம் பண்ணி அவர்களை தாங்குவது பரணம். உள்நாட்டு கழகம், வெளிநாட்டு யுத்தம் முதலியவற்றிலிருந்து அவர்களை காப்பது ரக்ஷணம். தற்காலத்தில் ராஜாங்க கடமையாக ரக்ஷணமும் பரணமும் மட்டுமே நினைக்கப்பட்டாலும் சாஸ்திரப்படி இதற்கெல்லாம் முந்தி வினய தானம்தான் வருகிறது. அதாவது ஜனங்களை பணிவு பண்போடு அடங்கி இருக்கும்படி பண்ண வேண்டும். எப்படி பண்ணுவது என்றால் முறையான கல்வியினால், சத் உபதேசத்தினால், மதானுஷ்டானங்களினால், தெய்வ விசுவாசத்தினால் பண்ண வேண்டும். அடக்கம், பணிவு, மிருதுவான நடவடிக்கை, ஜென்டில்மேன் என்கிறார்களே, அதிலுள்ள ஜென்டில்னஸ், பிரத்தியாருக்கு விட்டு கொடுக்கிற சுபாவம், அகங்காரமே இல்லாமல் இருப்பது எல்லாம் சேர்ந்ததுதான் வினயம் என்கிற குணம். நிஜமான கல்வி இதை ஊட்டவே ஏற்பட்டது. இதனால்தான் மாணாக்கன் சிஷ்யன் என்பவனுக்கே வினேயன் என்று பேர். எவன் வினயமுள்ளவனோ அவனே வினேயன். சீடன் என்பதற்கு பதில் வினேயன் என்றே சொல்வார்கள்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.